Hi friends, Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டுக்கு நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சோகமாக போகிறாங்க. உடனே இங்கே ராதா வந்து, அம்மா விஜய் வந்தானா, விஜய் என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பாட்டி சொல்கிறாங்க, ராதா விஜய் நம்ம வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான், கொஞ்ச நாளைக்கு நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். நான் எப்படி தான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க போகிறேன்னு தெரியல. விஜய்க்கு தெரியாமல் நான் காவேரி கிட்ட டிவோர்ஸ் நோட்டீஸை கொண்டு போயிட்டு அவளை கட்டாயப்படுத்தி சைன் போட சொல்லியிருக்க கூடாது. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரியுது. அவனோட மனசு ஃபுல்லாக காவேரி தான் இருந்திருக்கா. காவேரியை அவர் அவன் வந்து மறக்கவே முடியாதுன்ற அளவுக்கு அவன் அவன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த மாதிரி அவன் இருக்கிறப்போ நான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிமா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு, நான் அப்போவே சொன்னேன், நான் சொல்கிற பேச்சை கேட்காம விஜய்க்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சுட்டு இப்போது விஜய் அங்கேயே இருக்கேன், இனிமேல் நான் இங்கே வர மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டான். இனிமே நம்ம எப்படி தான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும்? விஜய் தான் எல்லான்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம். இப்போது இந்த வீட்டில் விஜயே இல்லைன்னு ஆகிப்போச்சு. இனிமே இந்த வீடு நரகம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதா இருந்துட்டு, ஏன்பா ஏன் அப்படி சொல்கிறீங்க, ஏன் நரகமாக போகுது? அதான் என் பையன் அஜய் இருக்கான்ல, அஜயை நம்ம இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டையே இனிமேல் அவன் தான் பார்த்துக்க போகிறான். வீட்டை மட்டும் கிடையாது, ஆஃபீஸை கூட தான். ஏன்னா ஆஃபீஸுமே வேண்டான்னு தானே விஜய் சொல்லிட்டு போனான் அன்னைக்கு. நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன்ப்பா, அஜய் தான் ஆஃபீஸ் எல்லாம் பார்த்துக்கணும், ரன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இங்கே ராதா வந்து அப்படியே அவங்களோட சுயரூபத்தை இப்போ தான் வெளிக்கொண்டு வராங்கன்னே சொல்லலாம். உடனே தாத்தா பயங்கர அதிர்ச்சியாக, இங்கே பாருமா ராதா, நான் எப்பம்மா சொன்னேன் அஜய் எல்லா பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு? அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் தான் பிஸ்னஸை பார்த்துக்க போகிறேன். அப்படியெல்லாம் அஜயை நம்பி அவன் கையிலெல்லாம் விட முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ராதாவோ, ஏன்பா ஏன் இப்படி பேசுகிறீங்க? என் மகன் ஒழுங்காக பிஸ்னஸ் நடத்த மாட்டானா என்ன? விஜயை நம்பி நீங்கள் கம்பெனியை பொறுப்பு எல்லாத்தையுமே அவன்கிட்ட ஒப்படைச்சிங்க. அவன் நல்லபடியாக ரன் பண்ணி அன்னைக்கு சின்னதாக கம்பெனி இருந்தது, இன்னைக்கு பெரிய கம்பெனி ஆயிடுச்சுல்ல. அந்த மாதிரி அஜயும் இன்னும் நாலஞ்சு கம்பெனி ஓப்பன் பண்ண தானே செய்வான். நீங்கள் அஜய் கிட்ட நம்பி அந்த பொறுப்பெல்லாம் கொடுக்கலாம்ப்பா, கண்டிப்பாக அவன் ரொம்ப நல்லா நடத்துவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாட்டி இருந்துட்டு, வேண்டாமா ராதா, அவனுக்கெல்லாம் அது செட் ஆகாது. அதே மாதிரி நம்ம அவன்கிட்ட பொறுப்பை எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ராகினியும் பசுபதியும் அந்த பொறுப்பை அவங்க கையில் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தொழிலே சின்ன பண்ணமாக ஆகிடும், வேண்டவே வேண்டாம், அவரே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ராதாவோ, இங்கே பாருங்கம்மா, என்ன என்ன ஆளாளுக்கு இப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்போது விஜய் மட்டும்தான் உங்கள் பேரனா? அப்போது அஜய் உங்கள் பேரன் கிடையாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா அப்படி சொல்ல வரல, வேற எப்படி சொல்ல வரீங்க? நீங்கள் அப்படி தான் சொல்ல வரீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. அப்போது அஜய் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவனுக்குன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் அந்த ராகினியே, ஆனால் அந்த வாழ்க்கையுமே அவனுக்கு சரியில்லை. இப்போது நம்ம வீட்லேயுமே அவனுக்கு உரிமை எதுவுமே நம்ம கொடுக்கறது கிடையாது. அவன் எதுக்கு தான் பிறந்தானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே எங்கள் தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருமா ராதா, சடான பிஸ்னஸ் பொறுப்பை எல்லாத்தையுமே எடுத்து அஜய் கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவனால் ஒரே அடியாக பார்த்துக்க முடியாது. ஏன்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸுமே அவனுக்கு இல்லை. சரியாம்மா கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் போயிடுறாங்க. இப்போது ராதா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் விஜயை நம்ம நம்ம பிள்ளை மாதிரி தான் வளர்த்தோம். ஆனாலும் அஜயும் நம்ம பெத்த பிள்ளை, அவனுக்கும் சரியான மரியாதை கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவனும் பொறுப்பாக வேலைக்கு போகணும், அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சா, ஆனால் இதுக்கு த அப்பாவும் அம்மாவும் ஒத்து வர மாட்டாங்க போல, நம்மளோட வேலையை காட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வைக்கிறாங்க. அதாவது நிறையவே பிளானும் பண்ணுறாங்க. அந்த நேரம் கரெக்டாக எங்கள் ராதாவோட ஹஸ்பண்ட் வந்து, என்ன ராதா உன் அம்மாவும் அப்பாவும் என்ன பேசிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே காதால கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நம்மளோட பையனோட வாழ்க்கை அவ்வளோதான், அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்டாட்டியும் சரியில்லை, இப்போது அவனுக்கு அமைஞ்ச தாத்தா பாட்டியும் சரியில்லை, விஜய் தான் எல்லாமேன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அஜய்க்குன்னு சொல்லிட்டு எதுவுமே அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்னும் கொஞ்சம் இங்கே ராதாவை ஏற்றி விடுறாங்க இந்த ராதாவோட ஹஸ்பண்ட். இப்போது ராதா இருந்துட்டு, ஏங்க கண்டிப்பாக அந்த பிஸ்னஸை வந்து வி அதாவது அஜயோட பொறுப்புக்கு கொண்டு போகிறேங்க, அதுக்கான வேலையை தான் நான் இப்போ பார்க்க போகிறேன். ஏன்னா இனிமேல் விஜயுமே இந்த வீட்டுக்கு வரப்போகிறது கிடையாது, அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். இத்தனை நாளாக அவன் தானே இந்த சொத்தையும் அந்த பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான். இனிமே நம்ம பிள்ளை அஜய் அனுபவிக்கட்டுமே, அதுக்கான வழி என்னமோ அதை பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அன்பரசுமே இப்போ தான் கரெக்டான வழிக்கு நீ வந்திருக்க, ஃபார்முக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். இத்தனை நாளாக அதுக்காக தான் நானும் போராடிக்கிட்டு இருந்தேன். நம்ம பையனுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வேணும், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ஆசைப்பட்டேன். அது எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க போகுது. இனிமே எனக்கு கவலையே இல்லை ராதா, ஏன்னா நீ இருக்கல்ல, கண்டிப்பாக நம்ம பிள்ளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையையும் இந்த பிஸ்னஸ் சொத்து பத்துன்னு எல்லாத்தையுமே அவன் பேருக்கு நீ மாற்றி வச்சிருவேன்னு சொல்லிட்டு எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பரசு சொல்லுவோம். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும், கூடிய சீக்கிரமே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதா வந்து ஈவினிங்குக்கு அதாவது நைட்டுக்கு சமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டியுமே வந்து கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராதா மனசுக்குள்ளேயே இடிக்க நினைக்கிறாங்க, எப்படியாவது சொத்து பத்திரத்தில் அதுக்கப்புறம் வீடு பத்திரத்தில் எல்லாத்துலேயுமே அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் நம்ம சைன் வாங்கிடணும். எப்படியும் சொத்து பத்திரம் எல்லாமே பீரோவில் தான் அம்மா வச்சுருக்கோம், அவங்களுக்கே தெரியாமல் எப்படியாவது கையெழுத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த ராதா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு டைனிங் ஹாலில் வைக்கிறாங்க. இப்போது நம்ம தாத்தா பாட்டி அன்பரசு ராதா இவங்க எல்லாருமே உட்காந்து ஒரே அடியாக அதாவது ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்போவே ராதா வந்து, ஏம்மா அஜயை நம்ம வீட்டுக்கே வர சொல்லிடுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ வேண்டவே வேண்டாம், அஜய் வந்தால் அந்த ராகினியும் வந்துடுவா, ராகினி வந்தால் அந்த பசுபதியும் இங்கே கூட வந்து சேர்ந்துக்குவான். பசுபதியால் நம்ம குடும்பத்துக்கு எல்லாருக்குமே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சொத்து எல்லாத்தையுமே அவன் வளைச்சி போட நினைப்பான். ஏன்னா காவேரியோட குடும்பத்தையே அவ்வளோ அலக்க அலக்கடிச்சுக்கிட்டு இருக்கான். அவங்களோட சொத்து வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட இருந்து அபகரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த ராகினி மூலமாக இந்த பசுபதி நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டான் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம சொத்து பத்து எல்லாமே நம்ம கையை விட்டு போயிடும். நம்ம எவ்வளோதான் உஷாராக இருந்தாலும் அந்த பசுபதி எப்படியாவது ஒன்று நம்ம கிட்ட இருந்து அதை எல்லாத்தையுமே பிடுங்கிப்பான். வேண்டவே வேண்டாம், அஜய் இருக்கிற இடத்துலயே இருக்கட்டும், இங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. இங்கே ராதா பயங்கரமாக யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. மறுநாள் காலையில் நம்ம ராதா காஃபி வச்சுட்டு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அப்படியே திரும்பவும் பேச்சு ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அஜய் பாவம்மா, அந்த ராகினி பசுபதியெல்லாம் இங்கே வர வேண்டாம், அஜய் மட்டும் இங்கே வந்து இருக்கட்டுமே ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி ஒரு வழியாக இங்கே அஜயை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அஜய் கூட தனியாக போயிட்டு பேசுகிறாங்க நம்ம ராதா. இங்கே பாரு அஜய், விஜய் இனிமே இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான், இந்த சொத்து பத்துன்னு சொல்லிட்டு எதுவுமே வேண்டான்னு சொல்லி போயிட்டான். இப்போது தாத்தா பாட்டி பேரில் இருக்கிற சொத்து வீடு அந்த ஆஃபீஸுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே அஜய் இருந்துட்டு என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, ஆஃபீஸ் வந்து விஜய் பேரில் இருக்கும், இந்த வீடும் சொத்தும் மட்டும்தான் தாத்தா பேரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, இப்போதைக்கு இந்த வீட்டையும் சொத்தையும் மட்டும் நாம் உன் பேருக்கு எழுதிப்போம், அதுக்கப்புறம் பார்ப்போம் ஆஃபீஸு எப்படியாவது உன் பேருக்கு மாற்ற முடியுமான்னு. ஆனால் விஜய் உஷாராக தான் இருப்பான், வேணா அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ஏமாற்றி கண்டிப்பாக நம்ம சொத்தையும் வீடையும் நம்ம பேருக்கு கொண்டு வந்துடலாம், ஆஃபீஸை வாங்குறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கான வழி அதாவது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டூப்ளிகேட் பத்திரம் மாதிரி கொண்டு வந்து அதில் சும்மா பேப்பரு, அதாவது பிளைன் பேப்பர்னே வச்சுக்கலாமே, அந்த மாதிரி பேப்பரை வாங்கிட்டு வந்து எங்கள் தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் இங்கே அஜய் வந்து சைன் வாங்குறாங்க. இப்போது நம்ம பாட்டி வந்து எதுக்காகப்பா இந்த சைன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், அதில் வீட்டில் உள்ளவங்களோட சைன் எல்லாமே போட்டுட்டு வர சொன்னாங்க, அம்மாவுமே சைன் போட போட தான் போகுது, நீங்கள் போடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிக்கிட்டேயும் இங்கே நம்ம யார் நம்ம தாத்தா கிட்டேயுமே சைன் வாங்கிக்கிறாங்க. இப்போது அதை கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல கொடுத்து அந்த வெத்து பேப்பரில் இருக்க சைனை, அதாவது பீரோவில் பத்திரம் இருந்தது, நம்ம ராதா தான் பாட்டிக்கே தெரியாமல் அந்த பத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து அஜய்கிட்ட கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. இப்போ அந்த பத்திரத்தில் அப்படியே டூப்ளிகேட்டாக கரெக்டாக தாத்தாவோட சைன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த பத்திரத்தில் போட்டுடுறாங்க. இப்போது அஜய் பேருக்கு சொத்தும் வீடும் மட்டும் மாறின மாதிரி, ஆஃபீஸ் வந்து நம்ம விஜய் பேரில் தான் இருக்குது, இப்போ சொத்து வீடு மட்டும் அஜய் பேருக்கு மாறியாச்சு.
அதுக்கப்புறம் அஜய் வந்து எல்லா வேலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதா கிட்ட கிச்சனில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பாட்டிமா வந்து கிச்சனுக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக வராங்க. இப்போது அஜயும் நம்ம ராதாவும் ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அஜய் சொல்கிறாங்க, இனிமே இந்த சொத்தும் இந்த வீடும் என் பேருக்கு மாறியாச்சுமா, தாத்தாவையும் பாட்டியும் ஏமாற்றி நான் சைன் வாங்கிட்டேன், பத்திரத்துலேயுமே அவங்க பேர் போட்ட மாதிரி டூப்ளிகேட்டாக நான் ரெடி பண்ணியாச்சுமா, இனிமே அஜய் அதாவது விஜய்க்கு வந்து இங்கே உரிமையே இல்லை, வேணா வந்து நாலு நாள் ஏதோ படுத்து ஒரு மூலையில் இருந்துட்டு போயிட்டு போகிறான், ஆனால் இந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு மாறியாச்சுமா, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாளாக அந்த விஜய் அவன் எவ்வளோலாம் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான், இனிமேல் எல்லா அதிகாரமும் என் கையில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாட்டிமாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே இங்கே அஜய் கிட்ட போயிட்டு, டேய் என்னடா அப்போது நேற்று நீ என்கிட்ட சைன் வாங்கினது இந்த சொத்தை உன் பேருக்கு மாத்துறதுக்காக தானா? பாவி பாவி, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா, நீ எல்லாம் நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ராதா இருந்துட்டு, என்னம்மா என் பையனாவே நீ சபிக்கிற, அப்போது என் பையன் நாசமாக போயிட்டானா நீ நல்லா இருப்பியா? நீ எப்போவுமே விஜய் மட்டும்தான் நல்லா இருக்கும்னு நினைக்கவ, அதுக்காக தான்மா எப்படியோ நானும் அஜயும் தான் சேர்ந்து இப்படி டூப்ளிகேட் பத்திரம் அது இதுன்னு ரெடி பண்ணி ஒரு வழியாக உங்ககிட்ட இருந்து சைன் ப வாங்கி இந்த சொத்தை அஜய் பேருக்கு நான் மாற்றிட்டேன். அஜய்க்கு என்னமே இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன். எப்படியோ கரெக்டான நேரத்தில் விஜய் இந்த வீட்டை விட்டு போனான். அதுக்கப்புறம் இந்த சொத்து பத்து எல்லாத்தையுமே என் மகன் பேருக்கு எழுதுற மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராதா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாட்டிமாவுக்கும் தாத்தாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, ஏன் ராதா உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, எதுக்குடி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போது இத்தனை நாளாக நீ நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா நான் நல்லவ மாதிரியெல்லாம் நடிக்கலை, நான் உண்மையாக தான் இருந்தேன், விஜயை என் பெத்த பிள்ளையாக தான் நினச்சேன், இத்தனை நாளாக விஜய் தானே இந்த சொத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான், இனிமே அஜய் அனுபவிக்கட்டுமே, ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க தானே, இப்போ இவ்வளோ நாளாக அவனோட ராஜாங்கத்தில் இருந்தது, இனிமே என் பிள்ளைய ராஜாங்கத்தில் இருக்கட்டுமே, இந்த சொத்தும் வீடும் மட்டும்தான் இவன் பேருக்கு வந்திருக்கு, ஆஃபீஸு விஜய் பேர்லேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் பா தாத்தா இருந்துட்டு, ராதா நீ இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா, நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் என்னப்பா ஃப்ராடு, இது என் அப்பா அம்மா சொத்து தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாயெல்லாம் உடைச்சிருவேன், இது நாங்கள் ஒன்றும் சம்பாதிச்சு வைக்கல, இது விஜயோட பூர்வீக சொத்து, இது அவனோடது, நாங்கள் எதுவும் இதை சம்பாதிச்சு ஒன்றும் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா விளக்கத்தையும் எடுத்து சொல்லவும், சரிங்க விடுப்பா, அவன் தான் வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டான்ல, சும்மா கிடக்கிறது என் மகன் அனுபவிச்சா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லவும், சி ராதா நீ இவ்வளோ கேடு கெட்டவளா இருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கப்பா, சும்மா ஓவராக பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியாது. எங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் இருங்க, இல்லைன்னா போங்க எங்கேயாவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க ராதா. நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இப்போது சாரதா அவங்க வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதா வந்து ஒரு கட்டைப்பையை தூக்கிக்கிட்டு வெளியே போகவும் உடனே விஜய் இருந்துட்டு, அத்தை எங்கே அத்தை போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தம்பி குமரன் தம்பிக்கு கடையில் நிறைய வேலை இருக்காம், அதனால் கங்கா ஃபோன் பண்ணி கறியெல்லாம் வாங்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டா, அதனால தான் நானே மார்க்கெட்டுக்கு போயிட்டு கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன அத்தை எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நான் கொடுங்க வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ தம்பி இல்லை தம்பி நானே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க அத்தை, நீங்கள் நான் காவேரின்னு சொல்லிட்டு நம்ம மூணு பேரும் ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படியே பேசிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயுமே நம்ம சாரதா கூட போகிறாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து அத்தை இனிமேல் நம்ம நாளையிலேருந்து வாக்கிங் வரலாம், உங்களுக்கு நான் நிறைய எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன், இப்படியெல்லாம் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி நீங்கள் என் கூட இப்படி சகஜமாக பழகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி. முன்னாடியெல்லாம் நீங்கள் பணக்கார வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணக்கார திமிரை காட்டுறீங்க அப்படின்னலாம் நினச்சி நினச்சி உங்களை பற்றி ரொம்பவே தப்பாலாம் நினச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் எவ்வளோ நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தம்பி தெரிய வருது. என் பொண்ணுக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் செஞ்சுருக்கீங்க, நினைக்கவே புல் அரிக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே நம்ம த விஜய் இருந்துட்டு, அத்தை அதெல்லாம் ஒரு விஷயமா, விடுங்க அத்தை, காவேரி தான் என் உலகமே, காவேரி இல்லாத வாழ்க்கையே என்னால் ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்க முடியாது அத்தை, நீங்கள் அதவே சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னவோ தம்பி குலுக்கமாக இருக்கிற மாதிரி ரொம்பவே வே வேத்து கொட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னத்த கொடைக்கானலில் உங்களுக்கு அப்படியே குழு குழுன்னு அப்படியே ஏதோ ஏசியில் அதாவது ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி கூல் அதாவது கூலிங்காக இருக்கும். இங்கெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ தான் கூலிங்காக இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு பத்தாது அத்தை, ஏன்னா கொடைக்கானல் உடம்பு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே ஃபீலிங் ஆகிடுது. இல்லை தம்பி இனிமேல் கொடைக்கானல் எங்கள் ஊருன்னு சொல்லிக்கிறதுக்கு அங்கே எங்களுக்கு என்ன இருக்குது, அதான் ஒரே ஒரு சொத்து இருந்தது, அதையுமே அந்த தோட்டத்தெல்லாம் அந்த பசுபதி பிடுங்கிக்கினான். இப்போது அந்த ஒரு வீடு அவர் ஞாபகமாக இருந்த வீடு, அவர் வந்து கஷ்டப்பட்டு கட்டிட்டு போன வீடு, அதையுமே இப்போ அவன் பிடுங்கிக்க போகிறான். பொய்யான பத்திரமா பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணி அவன் அவன் பேருக்கு மாற்றிக்க பார்க்குறான். என்ன தம்பி என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல, அவன்கிட்ட மோதுறதுக்கு எனக்கு தெம்பும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, அந்த வீட்டை உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன், என்னை நம்புங்க அத்தை, என்னை நம்பி நம்புவீங்கள அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தம்பி உங்கள் மேலே எனக்கு ஏற்கனவே எக்கச்சக்கமான நம்பிக்கை இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டே போயிட்டு மார்க்கெட்டு போயிட்டு மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டியான நான்வெஜ்ஜுமே வாங்கிட்டு வந்து தடபுடலாக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதாவது விஜய் வந்து சாரதாவுக்கு ஹெல்ப்புமே பண்ணுறாங்க. அதாவது காவேரி, நம்ம விஜய், சாரதா மூணு பேருமா சேர்ந்து சமைச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கடையிலேருந்து நம்ம கங்காவும் குமரனும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாமே ரெடியாக இருக்குது. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ கங்கா வாடி போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, சாப்பிடுவ, குமரன் தம்பி நீங்களும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, அம்மா என்னம்மா வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் தம்பியும் எனக்கு ஹெல்ப் பண்ணாருடி, நாங்கள் மூணு பேருமா சேர்ந்து தான் சமைச்சோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக தாத்தாவும் பாட்டியும் கை அதாவது பேகும் கையுமா வந்து நிற்கிறாங்க. இவங்கள பார்த்ததுமே நம்ம விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன தாத்தாவும் பாட்டியும் பேக்கோட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம காவேரி, நம்ம சாரதா எல்லாருமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன தாத்தா காலையில் தானே இங்கேருந்து போனீங்க, பேக்கும் கையுமா வந்திருக்கீங்க, என் ட்ரெஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பாட்டிமா பயங்கரமாக அழுகுறாங்க. விஜய் எங்களை அந்த ராதாவும் அஜயும் ஏமாத்திட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த எல்லா கொடுமையும் சொல்கிறாங்க. இங்கே ராதாவும் அஜயும் தாத்தாவுக்கே தெரியாமல் சொத்தை சொத்தையும் வீடையும் அஜய் பேருக்கு மாற்றின விஷயம், அதே சமயம் இஷ்டம்னா இந்த வீட்டில் இருங்க, நாங்கள் சொல்கிற பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டு ராதா சொன்ன விஷயத்தையும் எல்லாமே சொல்லி பயங்கரமாக அழுகுறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன தாத்தா சொல்கிறீங்க, சித்தியா இப்படி பண்ணாங்க, அஜயை கூட ஒரு பக்கம் விட்டுருங்க, சித்தி இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, விடுங்க தாத்தா பாட்டி, அந்த சொத்து தானே போனால் போக போயிட்டு போகட்டும், நான் உங்களை பார்த்துக்கிறேன், நீங்களும் இதே வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாங்களும் இருக்கம்பா, உங்கள் கூட உங்க கூட இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு எங்கள் சாரதா கிட்ட, அத்தை என் தாத்தா பாட்டியும் இந்த வீட்டில் இருக்கலாம்ல, இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ தம்பி, அவங்க இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் தம்பி, காலம் ஃபுல்லாக அவங்க இதே வீட்டில் இருக்கட்டும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, தாத்தா என்னதான் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, ஏங்க நீங்கள் போயிட்டு அந்த உங்கள் சித்தியையும் அந்த அஜயையும் நாலு கேள்வி நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் விடு காவேரி, சொத்து தானே பணம் தானே, அதெல்லாம் நம்ம சம்பாதிச்சுக்கலாம், அதாவது மற்றவங்க கிட்ட இருந்து ஏமாத்துறது ஏமாத்துறது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, அது சீக்கிரமாக அவங்க கையை விட்டு போயிடும், அன்னைக்கு கண்டிப்பாக அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, நடுத்தெருவில் நிற்க தானே போகிறாங்க, அப்போ நினச்சி பார்க்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அதை சாதாரணமாக விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கூட தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரி, கண்டிப்பாக நான் ஒரு வேலைக்கு போய் போயே ஆகணும், நேற்று நான் செலக்ட் பண்ண மூணு கம்பெனிக்கு ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும். எப்படியும் ஃபார்ட்டி கே கிடைக்குதில்ல, ஓகே தான் எனக்கு, அதே போதும். தாத்தா பாட்டியும் இருக்காங்க, அவங்களுக்கான செலவையும் நான் தானே பார்த்துக்கணும், உங்கள் வீட்டு மேலே விட முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்க இங்கே பாருங்கள், நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா, நீங்கள் எங்கேயோ போயிட்டு எம்ப்ளாயியாக வேலை பார்க்குறதுக்கு நம்ம வீட்டிலே பிஸ்னஸ் செய்யலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன என்ன பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்ன இருக்கவே இருக்குது அப்பளம் பிஸ்னஸ், அப்பளம் பிஸ்னஸை தான் சொல்கிறேன். எங்கேயாவது ரோடு ஓரத்தில் ஒரு ஒரு ரூம் வர மாதிரி ஒரு வாடகை ரூம் பார்த்து அங்கே நம்ம மிஷினை எடுத்துகிட்டு போய் போட்டு ஒரு நாலஞ்சு பேர் வேலைக்கு வச்சு கொஞ்சம் பெரிய லெவல்லே செய்யலாங்க, கண்டிப்பாக அதில் நமக்கு போதுமான்ற அளவுக்கு பணம் வருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உடனே நம்ம விஜயுமே கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் காவேரி, கண்டிப்பாக அதை நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்லேயுமே எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி சூ சூப்பர் தம்பி, கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் நீங்கள் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துறாங்க. இப்போது அதுக்கான வேலை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாள் ஃபுல்லாக போயிட்டு அங்கே ரூம் அது இதுன்னு ரெடி பண்ணிட்டு அப்பள பிஸ்னஸ்க்கு செய்யறதுக்காக மிஷினு அது இதுன்னு ஆளுங்க அப்படின்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரொம்பவே டயர்டாக வராங்க நம்ம காவேரியும் விஜயும். விஜய் வந்ததுமே இங்கே நம்ம சாரதா வந்து தம்பி டீ குடிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்குறாங்க. இங்கே குமரனுமே கடையிலேருந்து வேலை முடிச்சுட்டு அவங்களுமே ரொம்ப டயர்டாக தான் வராங்க. ஆனால் குமரனை வந்து நம்ம சாரதா வந்து கவனிக்கவே கவனிக்கிறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து எங்கே டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம விஜயை பார்த்து பார்த்து கவனிக்கிற சாரதா நம்ம குமரன் தம்பியை வந்து கவனிக்கவே கவனிக்கிறதில்ல. இதனால் நம்ம கங்கா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கு அப்புறம் நம்ம சாரதா தனியாக இருக்கிறப்போ கேட்குறாங்க, ஏமா குமரன் மாமாவுமே வேலைக்கு போயிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்பவே டயர்டாக தான் வீட்டுக்கு வராங்க. ஒரே நாள் தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், அதுக்கான வேலையாக போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு, அதாவது விஜயும் காவேரியும் டயர்டாக வந்தாங்க. விஜய் மட்டும் விழுந்து விழுந்து கவனிக்கிறேன், ஏம்மா குமரன் மாமாவை மட்டும் நீ கவனிக்கவே மாட்டேங்கிற, அவரும் இந்த வீட்டோட மருமகன் தானே, ஏன் அவருக்கான மரியாதை நீ கொடுக்க மாட்டேங்கிற, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, இப்படியே போய்கிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேம்மா, குமரன் மாமாக்கான மரியாதை இந்த வீட்டில் கிடைச்சே தான் ஆகணும், விஜய்க்கு என்ன மரியாதை கொடுக்குறியோ அதே மரியாதை குமரனுக்கும் கிடை கிடைக்கணுன்ற மாதிரி சொல்லவும் உடனே சாரதா இருந்துட்டு, என்னடி புதுசு புதுசாக பேசுகிற, குமரன் தம்பி நார்மலாக வீட்டில் நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் இருக்குமோ அப்படி தான் இருக்குது, நானும் நார்மலாக அவரை எப்படி கவனிக்கிறேனோ அப்படி தான் கவனிக்கிறேன், ஏன்டி எதுக்குடி இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா முன்னாடியெல்லாம் நல்லா தான் இருந்தது, விஜய் வந்ததுலேருந்து தான் என் புருஷனை நீ வேலைக்கார மாதிரி நடத்துகிற, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, விஜய் மட்டும் இந்த வீட்டோட ராஜா மாதிரி நடத்துகிற, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, என் புருஷனுக்கும் கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் காவேரி வராங்க. எனக்கா ரெண்டு பேரும் ரொம்பவே தீவிரமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா, விஜய் வந்ததுலேருந்தே பார்க்குறேன், உன் முகமே சரியில்லை, ஒவ்வொரு விஷயத்துக்குமே அம்மா விஜயை பார்த்து பார்த்து கவனிக்குது, அது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா இருந்துட்டு, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை காவேரி, அப்படியெல்லாம் நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது. விஜய்க்கு கிடைக்கிற அதே மரியாதை குமரன் மாமாவுக்கும் கிடைக்கணும்னு மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். அவரும் இந்த வீட்டோட மருமகன் தானே, இந்த வீட்டுக்காக அவரால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு. அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமே தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அக்கா அதெல்லாம் மனசில் வச்சுக்காதுக்கா. விஜயுமே என்ன சொல்கிறாங்க, எனக்காக யாருமே ஸ்பெஷலாக அதாவது மெனக்கெட்டு வேலை செய்யாதீங்க, நீங்கள் உங்கள் ரொட்டீனை பாருங்கள், உங்கள் ரொட்டீனுக்கு நான் மாற ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தானே சொன்னாங்க. அவர் மேலே எதுவும் கோச்சிக்காதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அவர் மேலெல்லாம் எனக்கு எந்த கோபமும் இல்லடி, விஜய் பற்றி எனக்கு தெரியாதா, ஆனால் அம்மா நடந்துக்கிற விதம் தான் எனக்கு பிடிக்கல, குமரன் மாமாவை இந்த வீட்டோட வேலைக்கார மாதிரி நடத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல காவேரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி இருந்துட்டு இங்கே சாரதா கிட்டே, இங்கே பாருமா, நீ தேவையில்லாமல் பிரச்சனையை வளர்த்து விடுறேன்னு நினைக்கிறேன், இங்கே பாரு, இனி நாங்கள் பக்கத்து போர்ஷனில் தான் இருக்கோம், இனிமேல் நாங்களே தனியாக சமைச்சிக்கிறோம், இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வரமாட்டோம், என்றைக்கோ ஒரு டைம் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா இருந்துட்டு, என்ன காவேரி, நான் உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னாலாம் நான் நினைக்கவே இல்லை, குமரன் மாமாவுக்கான மரியாதை கிடைக்கணும்னு மட்டும்தான் சொல்கிறேனே தவிர நீ புது பிரச்சனையை கொண்டு வர அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைக்கா, நானும் விஜயும் இதை ஏற்கனவே எடுத்த முடிவு தான், நாங்கள் தனி கொடுத்தனும் போகலான்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது தாத்தாவும் பாட்டியும் வந்திருக்காங்க. அவங்களுக்குமே எல்லா செலவும் ஆகும், அதுக்கே அம்மாவே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, குமரன் மாமாவுமே ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருமே எவ்வளோ தான் செலவு பண்ணுவார், எங்கள் செலவை எங்கள் இதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி போயிடுறாங்க. உடனே சாரதா வந்து கங்காவை திட்டுறாங்க, பாத்தியாடி விஜய் தம்பியை கூட்டிக்கிட்டு காவேரி தனியாக போகிறாளாம், எல்லாமே ஒன்னால தான், அவங்க பாட்டுக்கு இங்கே வீட்டில் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, விஜய் தம்பி யாரை தான் தொந்தரவு பண்ணுது, அவர் பாட்டுக்கு இருக்காரு, பாவம் அவர், நீ எல்லாம் இப்படி நினைக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை திட்டிட்டு போயிடுறாங்க. கங்கா ரூமில் போயிட்டு பயங்கரமாக உட்காந்து அழுகுறாங்க. அம்மா ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது, ஏ அதாவது மற்றவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தன்னோட புருஷனுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே நம்ம குமரன் வந்து ரூமுக்கு வராங்க. அதாவது கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கங்கா அழுகுறத பார்த்ததுமே, கங்கா என்னாச்சு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, மாசமாக இருக்கிற டைம்லலாம் அறுக்கு அழுவக்கூடாது தெரியாதா உனக்கு, சரி நீ அழுகாத, நான் உனக்கு ஜூஸ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எதுக்கு கங்கா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கங்கா இருந்துட்டு, இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது, அதுக்கு தான். என்ன விஷயம், எதுக்காக உனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, சம்மந்தமே இல்லாமல் மனசு கஷ்டமாக இருக்குன்னு அழுவுற, ஏதோ ஒன்று இருக்குது சொல்லு கங்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து குமரனை கத்தி விட்டுறாங்க. குமரனுமே எந்திரிச்சு போயிடுறாங்க. கங்காவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது.
அதே அதாவது ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you. இனி நம்ம விஜய் வந்து அவங்களோட ரொட்டீனை எப்படியெல்லாம் கொண்டு போகிற போக போகிறாங்க அப்படின்றதையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.